வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, என் அன்பு சகோதரர்களே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இடம் பார்க்க வந்துருக்கோம்னா, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பஸ் நிலையத்திலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிறுவஞ்சிப்பட்டு அப்படின்ற ஒரு கிராமம். இப்போ அந்த கிராமத்தை நம்ம பார்த்துன்னு இருக்கோம். இது சிறுவஞ்சிப்பட்டுன்ற ஒரு அழகான அற்புதமான ஒரு கிராமம். இந்த கிராமத்தை ஒட்டின மாதிரியே ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட்டின் விலை ரூபாய் பதினெட்டாயிரம் சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன பேசலாம், நெகோஷியபிள் தான். நல்லா கிராமத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு விவசாய நிலம். நெல், கரும்பு, வாழை, தென்னை எல்லாமே அதில் பயிர் வைக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு நீட்னஸாக எந்த ஒரு யாருடைய நிலத்தையும் தாண்டி போகாமல் நேராக நம்ம கார் எடுத்துகிட்டு நம்ம சைட்டுக்குள்ளே போய் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய விவசாய நிலம். இது நம்ம இடத்துடைய வடிவமைப்பு. இப்போ மழைக்காலன்றதுனால பக்கத்தில் பக்கத்தில் ஃபுல்லாக வந்து தண்ணி இருக்குது. அதனால் நம்ம நிலத்துல தண்ணி இருக்குமான்னு நீங்கள் பற்றி பயப்பட தேவையில்லை. மழை காலத்தில் எல்லாத்துலேயும் இருக்க வேண்டிய காலகட்டம் தான். அதனால் அதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த விவசாய நிலம் தாம்பரத்திலிருந்து சரியாக எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூர்லேருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிறுவஞ்சிப்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டம் சிறுவஞ்சிப்பட்டு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேராக நம்ம கலவை வந்துட்டு கலவையிலேருந்து ஒரு பஸ் ஏறி நம்ம நேராக இந்த கிராமத்துலேருந்து இறங்கிடலாம். சிறுவஞ்சிப்பட்டுன்ற கிராமம் ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. யாராவது சிறிய ஒரு பட்ஜெட்டில் விவசாய நிலங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து இது மாதிரி ஒரு சின்ன ஒரு பட்ஜெட் விவசாய நிலத்தை மிஸ் பண்ணாதீங்க. நமக்கு இந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டு ஒரு நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்துடும். அழகாக நம்ம ஒரு நாற்பத்தி ஒரு லட்ச ரூபா வச்சோம் அப்படின்னா இந்த இடத்த நம்ம கிரயம் பண்ணிக்கலாம். எந்த ஒரு வில்லங்கும் இல்லாமல் நல்ல ஒரு கிளியர் டாக்குமெண்டேஷனோட அருமையாக அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். இந்த இடத்துடைய பட்டா சிட்டா வரைபடம் முதற்கொண்டு அனைத்து அனைத்துமே வந்து தெளிவான நிலையில் உள்ள ஒரு அருமையான ஒரு வில்லங்கம் இல்லாமல் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாக சொல்லலாம் இந்த ப்ராப்பர்ட்டியை. இந்த இடத்த சைட் விசிட் வந்து பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். நிறைய நம்ம மக்கள்லாம் வந்து விரும்புகிறது பார்த்தீங்கன்னா, சார் கிராமத்துக்குள்ளே நான் வீடு கட்டின்னு குடியேறிட்டு அங்கேயே விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். இந்த இடத்துடைய பின்பக்க வடிவமைப்பு பார்த்துருங்க நீங்கள். நல்லா அழகாக அற்புதமாக இருக்கணும். நேராக நம்ம காம்பவுண்டே போட்டுக்கலாம். இந்த விவசாய நிலத்தில் வந்து எந்த விதமான போரோ கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாது. காலி விவசாய நிலம் மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம் இப்போது. அதனால தான் ரேட்டு கொஞ்சம் கம்மி. நிறைய பேர் நம்ம எதிர்பார்க்குறது ஏன்னா நம்ம கிராமத்துக்குள்ளே இருக்கணும், வீடு கட்டி குடியேறணுன்ற மாதிரி பார்ப்போம். ஏன்னா அங்கேயே வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணும்போது நம்ம பயப்படாமல் அங்கேயே தங்கிட்டு இருக்கிறதுக்கு ஆசைப்படும். அது மாதிரிலாம் பார்க்கும்போது இந்த விவசாய நிலம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. எந்த விதமான குறைபாடும் சொல்வதற்கு இல்லை. நீங்கள் தாராளமாக இங்கேயே வந்து வீடு கட்டிட்டு குடியேறி விவசாயம் பண்ணலாம். மற்றபடி இந்த இடத்த பற்றி மைனஸ் பாயிண்ட்லேருந்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா வழித்தடம் நல்லா இருக்குது, நியாயமான ஒரு விலை, பத்திரங்கள் அனைத்து தெளிவான நிலையில் உள்ளது. நல்லா நீர்வளம் மிக்க ஏரியான்றதுனால நமக்கு எப்பவுமே வருடம் பொழுதும் தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு விவசாய நிலம். இந்த இடத்த பற்றி ஏன்னா மேலும் தகவல் வேணால் எனக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள். இந்த இடத்த பற்றி நான் முழு தகவல் சொல்கிறேன். உங்களால் கால் பண்ண முடியல, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க.
இந்த இடம் விற்காமல் இருந்தாலும் புக்காமல் இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கூப்பிட்டு போய் காட்டுறேன். இடம் உங்களுக்கு பிடிக்குதுன்னா டாக்குமெண்டேஷன் எடுத்து ஒரு காப்பி தரேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக நம்பி கிரயம் பண்ணலாம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.